கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். எதிரிகள் நம்மை கண்டு பயந்து ஓடுறதுக்கு, அதாவது நம்மளை கண்டா நம்ம பக்கத்துலேயே வராமல் அஞ்சி ஓடுறதுக்கு ஒரு ரெண்டு பொருளை வச்சு ஒரு தாந்திரிகம் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, இந்த எதிரிகள் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம ஒரு தொழில் வாய்ப்போ இல்லை ஒரு வேலையிலையோ கொஞ்சம் சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, சின்னதாக சின்ன தொழிலாக செஞ்சாலும் சரி, செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக முன்னேறி ஒரு நல்ல நிலைமைக்கு வரையில் நமக்கு எதிரிகள் உருவாகுறாங்க. அந்த எதிரிகள் எப்படின்னா, ஒன்று நம்மளால் நம்ம செய்கிற தொழிலாலேயோ இல்லை நம்ம வேலை செய்கிறதுல ஆஃபீஸில் இருக்கிறவங்களோ நம்மளால் பாதிப்படைஞ்சவங்க, இல்லை வருமானத்தை கம்மியாக இழந்தவங்க, அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து எதிரியாக மாறுவாங்க. இனி ஒரு சிலர் வந்து நம்ம கூடயே இருப்பாங்க. நம்ம கூடயே இருந்து நம்ம சின்ன சின்ன லெவலுக்கு தொழில் பார்க்கையில் நம்ம பக்கத்தில் இருந்திருப்பாங்க, நண்பர்களாக இருந்திருப்பாங்க, இல்லை நம்ம பக்கத்தில் இருந்திருக்கலாம். இல்லை நம்ம தொழில் செய்யலையோ ஒரு வேலையில் இருக்கையில் நம்ம முத முத வேலை ஜாயின் பண்ணையில் நம்ம செய்கிற வேலையை கூட இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆளாக இருக்கலாம். ஆனால் நம்மளோட திறமையினாலும் நம்மளோட கடின உழைப்புனாலையும் நம்ம என்ன பண்ணுவோம், படிப்படியாக முன்னேறி ஒரு டெவலப் ஆகி ஒரு வளர்ச்சி நிலைமைக்கு அடைஞ்சிருவோம். ஆனால் இதை கண்டு பொறாமப்படுற நம்ம கூடயே இருந்தவங்க, ஐயோ இவன் இப்படி டெவலப் ஆகிட்டானே, இவன் இப்படியே இவனை இருக்க விடக்கூடாதே அப்படின்னு பொறாமப்பட்டு நம்ம மேலே ஒரு ஆத்திரப்பட்டு இந்த செய்வனை பில்லி சூனியம் இது போன்ற ஒரு இதுகளை செய்ய தொடங்கிடுவாங்க. அப்படி இல்லை, நம்ம இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு தொழில் தொடங்கி அந்த தொழில் சின்ன சின்னதாக செஞ்சு கொஞ்சம் பெரிய லெவலுக்கு தொழில் நடக்கையில் எதிர் கம்பெனிகள், இதே தொழில் செய்கிற எதிரி நிறுவனங்கள் நம்ம மேலே ஒரு பாதிப்படைஞ்சு அதனால அவங்க வந்து இந்த பில்லி சூனியம் பேய் பிசாசு இந்த மாதிரி உள்ளதை வச்சு ஏவல் பில்லி சூனியம் செய்கிறதுக்கான ஒரு வழிகளை செய்வாங்க. பணம் இருக்கும், அதை வச்சு இவனை எப்படியாட்டும் இவன் தொழிலை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சி செய்கிறவங்களும் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இவன் உயிரோடையே இருக்கக்கூடாது, உயிரோடு இருந்தால் தானே இந்த தொழிலை இவன் நடத்துவான், இல்லை இந்த கம்பெனியில் பெரிய லெவலுக்கு டெவலப் ஆகி இருப்பான், இப்போ இவன் உயிரோடு இல்லாமல் இவனை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து எப்படின்னா, இவனை படுத்த படுக்கையாக போட்டுருவோம், இவன் படுத்த படுக்கையாக ஆகிட்டான்னா இவன் நாங்களாம் தொழில் செய்ய முடியாது, இல்லை நம்மளை வந்து நமக்கு செய்கிற ஆஃபீஸில் நம்ம பணி செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண மோட்டிவேஷனில் ஏதோ ஒரு மாந்திரிகரை போய் பார்த்து அவங்கள்ட்ட இந்த ஏவல் பில்லி சூனியம் மூலியமாக நம்மளை முடக்கிறதுக்கான வேலைகளை செய்வாங்க.
இது போன்ற வேலைகள்னால் நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த பாதிப்பை நிவர்த்தி செய்கிறதுக்கு ஒரு சில தாந்திரீக வழிகள் இருக்குது. அந்த ஒரு சில தாந்திரீக வழிகளில் இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு வழியும் ஒன்று. அந்த தாந்திரீக வழியை நம்ம செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரெண்டு பொருள் நமக்கு தேவை. ஒன்று வெண்கடுகு, இனி ஒன்று வந்து பெருங்காய கட்டி, அதாவது கட்டி பெருங்காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே நம்ம மளிகை கடைகளில் கிடைக்கும். பெரும்பாலான மளிகை கடைகளில் இந்த ரெண்டு பொருளுமே கிடைக்கும். இந்த பொருள்களை வந்து நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். இது ஒன்று இல்லை, நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து பயன்படுத்திக்கிறலாம். ஆனால் வேறு யார்கிட்டையும் காசு கொடுக்காம வாங்கக்கூடாது. இது கொஞ்சம் போதும், ஒரு 4-5 பெருங்காய கட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் அளவான வெண்கடுகும் போதும். அப்போ இந்த வெண்கடுகு கொஞ்சமாக போதுமேன்னு சொல்லி அதுக்காக நம்ம அக்கா வீட்டில் இருக்கும், எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது, நான் போய் எடுத்துக்கிறலாமா அப்படின்னு சொல்லி சொல்லி எடுத்தால் அப்படி எடுக்கக்கூடாது. நம்ம பணம் கொடுத்து தான் இதை வாங்கணும். அதுவும் எப்படி பணம் கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், கையில் நம்ம பணம் கொண்டு போய் கொடுத்து வாங்கணும். ஒரு கூகுள் பேயில் மாற்றி விட்டேன், ஒரு ஃபோன்பேயில் மாற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லி மாற்றி விடாமல் நம்ம கையில் பணத்தை கொண்டு போய் ஒரு 50 கிராம் 25 கிராம் இந்த மாதிரி வாங்கி கொண்டு வந்து பயன்படுத்தணும். அதில் கொஞ்சம் அளவுக்கு ஒரு தேக்கரண்டி அளவுக்கு வெண்கடுகு போதும். ஒரு 2-3 பீஸு கட்டி பெருங்காயம் போதும். இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு இந்த ரெண்டு பொருளையும் ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுட்டு, அது இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதிய மாலை வேளை ஒரு 5 மணிக்கு மேலே ஒரு 6 மணி இல்லை ஒரு 7 மணிக்குள்ளே இந்த வேலையை செய்யணும். இதை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நம்ம பூஜை ரூமில் சாமிக்கு விளக்கு போட்டு மனசார வேண்டிட்டு அதுக்கடுத்து தான் இதை செய்யணும். இதில் என்ன பண்ணணும், ஒரு கண்ணாடி பவுல் அல்லது ஒரு கண்ணாடி கிளாஸு இல்லை ஒரு கண்ணாடி டப்பாவில் இந்த பொருள்களை வெண்கடுகையும் கட்டி பெருங்காயத்தையும் போட்டு ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துக்கிறணும். அந்த வெள்ளை பேப்பரில் என்ன அதாவது என்னோட விரோதிகள் யாராலையும் எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, அவங்களால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தெய்வத்தை குலசாமியவும் அதுபோல் நம்ம இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி எழுதி அந்த பேப்பரை அந்த பவுலுக்குள்ளே போடணும். உங்களுக்கு அந்த எதிரிகளோட பேர் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த எதிரிகளோட பேரை எழுதி, இந்த எதிரியால் எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, அவங்க செய்கிற எந்த ஒரு ஏவல் வேலையாலேயோ இல்லை அவங்களோட பிராமனாலேயோ எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, அதனால் என்னோடய தொழில் முடங்கிடக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி எழுதி அந்த பேப்பர் அதுக்குள்ளே வச்சு அந்த கண்ணாடி பவுலையோ இல்லை கண்ணாடி பாக்ஸையோ மூடி ஒரு 48 நாளைக்கு பூஜை ரூமில் வச்சு வணங்கிட்டு இதை மூடி ஒரு 48 நாளைக்கு ஒரு கைப்படாத இடத்துல வச்சிடணும். 48 நாள் கழிஞ்சு அந்த பவுலை எடுத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி இரவு நேரத்தில் இந்த கடுகு, கட்டி பெருங்காயம், அதுபோல் நம்ம அந்த பேப்பர், இது மூணையும் நம்மளோட வீட்டுக்கு வெளியில் வச்சு ஒரு சூடம், மேக்சிமம் ஒரு கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரமாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு இதை எரிச்சிடணும். எரிச்சிட்டு திரும்பி பார்க்காம நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடணும். இதை எரிக்கும்போது மீண்டும் இதுபோல் எனக்கு யாராலையும், அதாவது எதிரிகளால் பாதிப்பு வரக்கூடாதுன்னு வேண்டி மனசார தெய்வத்தை வேண்டி எரிச்சிட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளே வந்துடணும். இதனால் நமக்கு அவங்க செஞ்ச பாதிப்புகள் படிப்படியாக குறைஞ்சி போகும். இது எப்படி குறையும் அப்படின்னு சந்தேகப்படக்கூடாது. தெய்வத்தை நம்பி இப்படி செய்கிறதுனால நம்ம எதிரிகளுக்கு ஏதாட்டும் பாதிப்பு வந்துடுமோ அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா எதிரிகளுக்கு இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. உயிர் பாதிப்போ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் அவங்க நம்மளை ஒரு எதிரியாகவே நினைக்காம நம்மளை கடந்து போயிடுவாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம நம்ம வேலையை பார்த்து நம்ம டெவலப் ஆகிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்க நமக்கு ஒரு எதிரியாகவே வரமாட்டாங்க. முதல் சொல்லப்போனால் நம்மளை மொத்தமாக மறந்து போவாங்க. இதுவரை நம்மளை அவங்க எதிரியாக நினச்சதே அவங்களுக்கு ஒரு ஞாபகத்திலேயே இருக்காது. படிப்படியாக அவங்க நம்மளை விட்டு விலகி ஒதுங்கி போயிடுவாங்க. அதனால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே போல் எதிரிகளுக்கும் இந்த இதனால் உயிர் பாதிப்போ இல்லை தொழில் பாதிப்போ எதுவும் ஏற்படாது.
நம்மளை சுத்தமாக மறந்து, நம்மளை ஒரு எதிரியான எண்ணங்கள், நம்மளை எதிரிங்கிற எண்ணமே இல்லாமல் நம்மளை சுத்தமாக மறந்து அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. அதுதான் இதில் வந்து ஒரு இது. அதனால் இதை நம்ம நன்மைக்காக இந்த பெருங்காயம் மற்றும் வெண்கடுகு வேறு எழுதிய பேப்பரை நம்ம பயன்படுத்திக்கிறது சால சிறந்தது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.